இலக்கியச் சுடர் விருது ஷைலஜா ரவீந்திரன். இயற்கை எழில் சூழ்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் குலசேகரத்தை அடுத்த திருநந்திக்கரையின் பூர்வீக மலையாள குடும்பமான ஏரத்து வீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி கே ஜி சந்திரசேகர நாயர் சரோஜினி அம்மாவுக்கு பிறந்தவர் ஷைலஜா ரவீந்திரன். பள்ளிப்படிப்பை மலையாள வழியில் தொடங்கிய ஷைலஜா தமிழ் வழியில் படித்து வந்த தன் தம்பிகளின் புத்தகங்களிலிருந்து தமிழை கற்றுக்கொண்டார். அம்மா சரோஜினி அம்மா வாங்கும் ராணி, குமுதம், ஆனந்த விகடன் போன்ற தமிழ் இதழ்களை ஷைலஜாவும் வாசித்தார். பள்ளி பாடங்களை விடவும் கதைகளை வாசிப்பதில்தான் அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தது. அதன் பிறகு சிவசங்கரி, லட்சுமியின் நாவல்களை வாசிக்க வாசிக்க தமிழும் அவருக்கு சரளமானது. தமிழின் மீதான ஆர்வமும் கூடியது. நல்ல மலையாள கதைகளை வாசிக்கும் போதெல்லாம் இதை தமிழில் மொழிபெயர்த்தால் நன்றாக இருக்குமே என அப்போதே ஷைலஜாவின் மனதில் தோன்றியது. அவர் பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது மாணவர்கள் நடத்திய கையெழுத்து இதழில் சந்தன மரம் என்ற தொடர்கதையை மலையாளத்தில் எழுதி தன் எழுத்து பயணத்தை தொடங்கினார். பின்னர் நாகர்கோவில் ஐயப்பா கல்லூரியில் இளங்கலை ஆங்கில இலக்கியமும் Attur N V K S T கல்லூரியில் ஆசிரிய படிப்பையும் முடித்து தன்னுடைய அத்தை மகனான ரவீந்திரனை திருமணம் செய்து கொண்டார். இவரது ஒரே மகனான சரத் தற்போது ஜெர்மனியில் மருத்துவராக இருக்கிறார். ஷைலஜாவின் தந்தை கே ஜி சந்திரசேகரன் நாயருக்கு தமிழ் செவ்விலக்கியங்களை மலையாளத்தில் மொழியாக்கம் செய்தவர் என்ற பெருமையும் உண்டு. அவர் மலையாளத்தில் மொழிபெயர்த்த திருக்குறள் நூலை அன்றைய கேரள முதல்வர் திரு ஏ கே ஆண்டனி அவர்கள் வெளியிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழாவே மீண்டும் ஷைலஜாவை எழுதத் தூண்டியது. அந்த ஆர்வத்தில் கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்து மதம், மூவாவின் திருக்குறள் விளக்க உரையை மலையாளத்தில் மொழிபெயர்த்தார். மலையாளத்தில் திருக்குறள் உரையை மொழிபெயர்த்த முதல் பெண் என்கிற பெருமையையும் பெற்றார். தொடர்ந்து பாமாவின் கருக்கு, சுடர் முருகையாவின் கயிற்றுக்கட்டில், பொன்னீலனின் கரிசல், நீலபத்மநாபனின் போதையில் கரைந்தவர், பெருமாள் முருகனின் பூக்குழி, எஸ் ராமகிருஷ்ணனின் யாமம், தமிழ் மகனின் காலபிம்பம், நல்லி குப்புசாமியின் வால்மீகி தர்மம், கலைஞர் கருணாநிதியின் நெஞ்சுக்கு நீதி முதல் பாகம் என பல தமிழ் நூல்களை மலையாளத்தில் மொழிபெயர்ப்பு செய்தார்.
தமிழ் இலக்கியங்களை மலையாளத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்வதில் சமகாலத்தில் மிக முக்கியமானவரான ஷைலஜா மலையாளத்தில் இருபத்தி நான்கு சிறுகதைகளையும் எழுதியிருக்கிறார். அவை ஒரு நொம்பரம் என்கிற பெயரிலும் வனரோதனம் என்கிற பெயரிலும் நூலாக வெளிவந்துள்ளன. தன் தாய் மாமாவான இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் டாக்டர் ஜி மாதவன் நாயரின் வாழ்க்கை வரலாற்றை அம்பிளி மாமன் என மலையாளத்தில் புத்தகமாக எழுதிய ஷைலஜா தற்போது மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் வாழ்க்கை வரலாற்றையும் மலையாளத்தில் எழுதியுள்ளார். தன்னுடைய எழுத்துக்காக உள்ளூர் பரமேஸ்வர ஐயர் விருது, ஹிந்தி பிரச்சார சபா விருது, நல்லி திசையெட்டும் விருது, கேரள லைப்ரரி கவுன்சில் விருது, பாரத் பவன் ஸ்பெஷல் ஜூரி விருது, திருவனந்தபுரம் ஜில்லா என் எஸ் எஸ் விருது என எண்ணற்ற விருதுகளை பெற்றுள்ள ஷைலஜா ரவீந்திரனுக்கு தமிழ்நாட்டிலிருந்து திருக்குறள் தூதர் என்ற விருதும் கிடைத்துள்ளது. மலையாளத்தில் எழுதுவதை விட தமிழில் மொழிபெயர்ப்பு செய்வதிலேயே எனக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது என்று சொல்கிற ஷைலஜா ரவீந்திரன் அவர்களுக்கு படைப்பின் பெருமை மிகு விருதான இலக்கிய சுடர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.